இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு போ பார்த்தோன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து district health society, அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்த பதவிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, லாஸ்ட் டேட் வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னொன்று மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தற்காலிக பணிகளை பணிபுரிவதற்காக அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒப்பந்த அடிப்படையில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டே இந்த டீட்டெயில் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்னு பார்த்தோன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயங்காலம் அஞ்சு மணி வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மொத்தம் இதில் வந்து ஒரு நாலு வித பணிகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடியாலஜிஸ்ட் மற்றும் பேச்சு சிகிச்சையாளர், அதாவது டிஇஐஎஸ்சி, இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும். இதுக்கு நீங்கள் என்ன கல்வி தகுதி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து பேச்சு மற்றும் மொழி நோயியல் இதில் வந்து இளங்கலை பட்டம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வயசு வரம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கலாம். பணி நியமன முறை வந்து ஒப்பந்த அடிப்படையில் நேர்காணல் மூலியமாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உதவியாளர், இது வந்து பெண் உதவியாளர். அதுக்கு நீங்கள் வந்து டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட் படிப்பு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஐம்பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கணும். ஒப்பந்த அடிப்படையில் தான் பதிமூணாயிரம் சேல்ரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இடைநிலை சுகாதார பணியாளர், மக்களை தேடி மருத்துவம், இதுக்கு வேக்கண்ட் எடுக்காங்க. இருபத்தி மூணு வேக்கன்சி. இதுக்கு வந்து செவிலியர் பட்ட படிப்பு, இதில் வந்து இளங்கலை பட்டம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். அடுத்து வந்து செவிலியர் பட்டம் மற்றும் தாதியம் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைக்காத பாடத்திட்டம், ஒருங்கிணைந்த பாடத்திட்டம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும். டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதுவும் ஒப்பந்த அடிப்படையில் தான். சேலரி பதினெட்டாயிரம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஆய்வாளர் நிலை, இதில் வந்து பெண்கள் தான் சொல் ஆண்கள் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. உயிரியல் அப்படி இல்லை தாவரவியல் அப்படி இல்லைன்னா விலங்கியல் இந்த பாடங்களில் வந்து நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். எஸ்எஸ்எல்சி அளவில் வந்து தமிழ் மொழியை வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும். சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குநரகத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட காந்தி கிராம கிராமப்புற நிறுவன பயிற்சி சான்றிதழ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஒப்பந்த அடிப்படையில் உங்களுக்கு பதினாலாயிரரூபா சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அடுத்து பார்த்தோன்னா இந்த பதவி வந்து முற்றிலுமே தற்காலிகமானது. நம்ம மேலே ஃபஸ்ட்லேயே பார்த்தோம். ரெண்டாவது வந்து எந்த ஒரு காலத்துலையுமே இது வந்து நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. ஆமாம். அடுத்து வந்து பணியில் நீங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிபந்தனைக்கு வந்து கட்டுப்பட்டு ஒரு ஒப்பந்த கடிதத்தில் வந்து சான்றிதழ் அளிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்பங்களை வந்து அனுப்ப வேண்டிய முகவரி, அதாவது மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், அதாவது health sis district health society அங்கே சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்க மாதிரி இருக்கும். அடுத்து வந்து குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, விண்ணப்பத்தை வந்து நீங்கள் நேர்லையோ அப்படி இல்லை விரைவு தபால் மூலமாகவோ நீங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அடுத்து வந்து விண்ணப்ப படிவங்களை வந்து நாமக்கல் மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் வந்து நீங்கள் நேரில் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா நாமக்கல் டாட் நிக் டாட் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பதவிக்குரிய எல்லா சான்றிதழ்களையுமே சுய சான்றொப்பம், அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் என்னென்ன சான்றிதழ் அப்படின்னு பார்த்தோன்னா date of birth, birth certificate, S S L C certificate, tenth twelfth அந்த ரெண்டுமே இருக்கணும், அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா voter I D, Aadhaar I D, ration card, photo fill, E B bill அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி அஞ்சு மணிக்கு அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில் வந்து இவ்வளோ தான். இந்த பிடிஎஃப்பை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் வந்து கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். இதை தான் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் நேம், உங்கள் நேம் எழுதிருங்க. Father name or husband name, இதில் வந்து யாரோ அவங்களோட நேமை ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க, ஏஜ் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டின்றதை மென்ஷன் பண்ணிடுங்க, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அடுத்து வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து கரண்ட் ரெசிடென்டியல் அட்ரஸ், நீங்கள் கரண்ட்டாக எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸை வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆதார் கார்டு நம்பர் மென்ஷன் பண்ணிடுங்க, காண்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் பிளேஸு டேட்டு, அதுக்கப்புறம் அப்ளிகேண்ட் சிக்னேச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இவ்வளோ தான் டீட்டெயில். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.